ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழாவது நாள் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிட் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒர்க் அவுட்டு. இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா நான் ஜிம்முக்கு ஒர்க் அவுட் போகும்போது நல்லா பயங்கர ஃபிட்டாக இருந்தேன். அந்த பிக்சர் காட்டுறேன். ஆனால் இப்போ பாருங்கள், டெலிவரிக்கு அப்புறம் உங்களை மசில் பட ஆரம்பிச்சிருச்சு. பேபி டெலிவரிக்கு அப்புறம் போகிறதப்பையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது மூலமாக சீக்கிரமாக குறையும். அதே மாதிரி இதே டிஷர்ட்டை நான் ஒர்க் அவுட் முடித்ததும் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் அந்த டிஷர்ட் போட்டு காட்டுறேன். பாருங்கள், சிங்கமாக இருக்குது. ஓகே, குறைச்சி காட்டலாம். ஓகே, இன்னைக்கு ஒர்க் அவுட் பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம பிளேட் வச்சு பண்ணுறோம். ஒரு சில வீட்டில் வந்து வெயிட்ஸ் இருக்காது. அப்படி இல்லாதவங்க வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிடிச்சிக்காங்க. ஃபிஃப்டீன் டைம் பண்ணுங்கள். ஃபோர் செட். ஒவ்வொரு ஒர்க் அவுட்டையும் நீங்கள் ஃபோர் செட் பண்ணாதான் உங்கள் பாடி வந்து இந்த கொழுப்பெல்லாம் கரையும். நீங்கள் என்னை பார்த்து ஒவ்வொரு செட்டு பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு வீடியோக்காக ஒவ்வொரு செட் பண்ணுறேன். ஆனால் நான் வந்து ஃபோர் செட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் நீங்கள் ஃபோர் செட் பண்ணிடுங்க. Next work out, second work out பார்த்தீங்கன்னா காலை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உயரமாக வச்சுக்கிட்டு இப்படி மடக்கணும். பின்னாடி காலும் முன்னாடி காலும் இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட்டில் பண்ணுவாங்கனால ஃபிஃப்டீன் பண்ண முடியலன்னா டென் டென் பண்ணுங்க.
பிளேட் இல்லாதவங்க வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். மூணாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா பிளாங்க் டு டவுன் டாப். நம்ம எப்பயும் பிளாங்க் பண்ணுறோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். பாருங்க, அதாவது இப்படி இல்லை, ஆர்ம் ஸ்டாண்ட் பிளாங்க் இப்படி வச்சுக்கோங்க. பிளாங்க் மாதிரி வச்சு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு டூ செகண்ட் இல்லைன்னா த்ரீ செகண்ட் இப்படின்னுட்டு அப்படி டென் டைம் உங்களால் முடிஞ்சுன்னா டுவெண்ட்டி டைம் பண்ணுங்க ஒரு set. Okay, last work out என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் டேப். அதாவது நம்ம பிளாங்க் மாதிரி ஸ்டெடியாக நின்றுட்டு அந்த ஷோல்டர் டச் பண்ணணும். வாங்க, இப்படி பண்ணுறதுனால உங்கள் ஷோல்டரும் ஸ்ட்ராங் ஆகும். இது வந்து ஃபுல் பாடிக்கும் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும்.